ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பழையன கழிதலும் புதியன புகுதலும் அனைவருக்கும் தித்திக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் பண்டிகை இந்த 3 நாளும் நம்ம வந்து ரொம்பவே சந்தோஷமாக அவங்கவங்க குடும்பத்தோட கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வருடம் முழுவதும் அவங்கவங்க குடும்பத்தோட எந்த ஒரு கள்ளம் கபடமில்லா அன்போட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்.
போகி
பண்டிகை அன்னைக்கு நம்ம ஊர் குழந்தைகள் எல்லாம் வந்து மார்கழி முடிந்து தை பிறக்க போகுது. அதனால் நம்ம ஊர் குழந்தைகள் எல்லாமே கொட்டம் அடித்து அது ஒரு சந்தோஷமாக வந்து வரவேற்பாங்க. அதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போகி பண்டிகை என்பது வந்து நம்மளுக்கு சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய பண்டிகையை தான் போகி பண்டிகை அப்படின்றோம். நம்மளுடைய சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் நாச்சியார் அம்மையர் வந்து மாதம் முழுவதும் வந்து மாலைகளை தொடுத்து அந்த பெருமாளுக்கு சாத்தி அன்னைக்கு மார்கழி கடைசி நாளை தான் வந்து அவங்களுக்கு திருமணமானது. அந்த நாட்களை தான் நம்ம வந்து போகி பண்டிகையாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம அக்னி யாகம் செய்கிறது தான் போகி பண்டிகை.
வீட்டு முன்னாடி
நம்ம வந்து வருடம் முழுவதும் அக்னி யாகம் செய்ய முடியாது. அதனால் ஆண்டாள் நாச்சியம்மையர் வந்து பெருமாளை அடைஞ்ச நாள் திருமண நாள் அப்படின்றதுக்காக நம்ம வீட்டு முன்னாடி எல்லாருமே அக்னி யாகம் செய்கிறது தான் போகி பண்டிகை. அன்னைக்கு வந்து வீட்டு முன்னாடி வந்து நம்ம காப்பு கட்டி போகி பண்டிகை.
அதுக்கு
நெக்ஸ்ட்டு மறுநாள் தான் தை 1 பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகை என்று அந்த சூரிய நாராயணர் வந்து மகர ராசியில் வந்து பிரவேசிக்கிறாரு. அதற்கு இன்னொரு பெயர் தான் மகர சங்கராந்தி அப்படின்ற பேரால் நம்ம வந்து தை திருநாளை கொண்டாடுறோம். பெரும்பாலும் வந்து அதர் ஸ்டேட்டில் வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஐயப்பனுடைய ஜோதியை கூட மகர ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கிறாங்க. அன்னைக்கு சூரிய பெருமாள் வந்து மகர ராசியில் பிரவேசிக்கிறதுனால நம்ம ஐயப்ப ஜோதிக்கும் வந்து மகர ஜோதின்ற பெயர் தான் வந்திருக்கு. தை திருநாளன்று எல்லா வந்து காய்கறிகளும் வந்து செஞ்சு சமைச்சு சூரிய பெருமாள் முன்னாடி வச்சு நம்ம வந்து வணங்குவோம். இதை தான் வந்து தை திருநாள். விவசாயம் செழிக்கணும், நம்ம சூரிய நாராயணரை வந்து வணங்கிட்டு அன்னைக்கு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கு மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடுகளை வச்சிட்ருக்கோங்க.
மாடுகளை சுத்தம் செய்து அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு பூஜை செய்து அவங்களுடைய விவசாயம் செழிக்கணும் அப்படின்றதுக்காக மாடுகளை வணங்கி பூஜை செய்வாங்க. அதற்கு தான் கோமாதா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். கோமாதாவில் முக்கோடி தேவர்களும் வந்து அமர்ந்து நிலைச்சு இருக்காங்க. அதனால தான் பொங்கல் பண்டிகை வந்து ஒரு மாதமாகவே நம்ம தொடங்கிடுறோம். ஒரு மாதமாகவே மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு அவங்களுக்கு கலர் கோலம் இட்டுட்டு வாசலில் எல்லாமே வந்து வழிபட்டுன்னு இருக்கோம். வேறு எந்த பண்டிகையும் வந்து இந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டோம். ஒரு மாதம் முழுவதும் இந்த பொங்கல் பண்டிகை மட்டும்தான் வந்து வரவேற்கிறதுக்காக நம்ம எல்லாமே செஞ்சிட்ருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம மார்கழி தை திருநாளை வந்து இப்படி தான் வருடம் முழுவதும் நம்ம சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பொங்கல் பண்டிகை, போகி பண்டிகையை கொண்டாடிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.